Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். மன்னித்து மறத்தல் இது இன்னைக்கு அநேகர் மத்தியில இல்லாமல் இருக்கிறது. ஒரு சிலர் நம்ம அவங்க கூட பழகி இருப்போம், அவங்க அது பெற்றோராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கூட பிறந்த உறவினர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் பாருங்க, நம்ம எவ்வளோ ஒரு பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம நல்ல பேர் எடுக்கணும்னா ரொம்ப நாள் ஆகுமா, ஆனால் கெட்ட பேர் எடுக்கணும்னா ஒரே ஒரு நிமிஷம் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இன்னைக்கு நம்ம எவ்வளவுதான் நம்ம நல்லது செஞ்சு அவங்க கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு முயற்சி பண்ணாலும் அது தோல்வியில தான் முடியுது. அது மாத்திரமல்ல, ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல ஒரு சண்டையோ ஒரு மனஸ்தாபமோ வந்துவிட்டால் அந்த நேரத்துல பயன்படுகிற வார்த்தைகள், சொல்லுகிற வார்த்தைகளும் சரி பேசுகிற வார்த்தைகளும் சரி, கொஞ்சம் கடினமான வார்த்தைகளா வந்துவிட்டா அதை உள்ளுக்கு வாங்கி கொண்டு இது பல நாளா இருக்கிறாங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா டைரி எழுதுற பழக்கம் வச்சிருப்பாங்க. நல்லதையும் எழுதுவாங்க, கெட்டதையும் எழுதுவாங்க. நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எழுதுங்க, டைரி எழுதுற பழக்கம் நல்லதுதான். ஆனா நல்ல விஷயங்கள் எல்லாம் எழுதி வைங்க, கெட்ட விஷயங்கள் எல்லாமே தயவு செஞ்சு டைரியில எழுதாதீங்க. ஏன்னா நீங்க எழுதி வச்சிருவீங்க, அப்போதைக்கு அந்த விஷயம் மூடி வைக்கப்படும். என்னைக்கோ ஒரு நாளுக்கு உங்களுக்கு போர் அடிக்கும், டைரியில என்னெல்லாம் நடந்திருக்குன்னு ப-, பழசெல்லாம் நினைச்சு பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமா இருக்குமே சொல்லி போர் அடிக்கிற நேரத்துல எடுத்து நீங்க படிப்பீங்க. அப்ப பார்க்கும்போது ஆஹ் இன்னார் இன்னார் இந்த, இந்த தேதியில இந்த நாள்ல இந்த மாதிரி பிரச்சனையில பேசுனாங்க அப்படிங்கிற ஒரு காரியத்தை நீங்க எழுதி வச்சிருப்பீங்க. அப்போ இப்ப ப்ரெசன்ட்ல நீங்க அவங்க கூட நல்லா பேசி எல்லாத்தையும் மறந்து மன்னித்து அவங்க கூட நல்லா ஜாலியா எப்போதும் போல இருப்பீங்க பழையபடி. ஆனா இதை படிச்ச உடனே, ஆமா இல்ல, நான் எப்படி இதை மறந்தேன், எப்படி இதை நான் வந்து இவ்வளவு நாளா ஞாபகம் இல்லை எனக்கு, திரும்பவும் அவங்க கூட நான் பேசுறேனே, பழையபடி இருக்கிறேனே, என்னை இப்படியெல்லாம் சொன்னாங்க, இவ்வளோலாம் என்னை நோக அடிச்சாங்க, என்னை அழ வச்சாங்க, எப்படி நான் அவங்க கூட போய் மறுபடியும் நான் இப்படி மாறினேன்னு சொல்லி பழச மனசுல வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசும்போது எப்படி பேசுவாங்க, மறுபடியும் அவங்க நினைப்பாங்க இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தாங்க, இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசுனாங்க அப்படின்னு அவங்க யோசிப்பாங்க. இது எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவமா கூட இருக்கலாம். பாருங்க, தேவனுக்கு விரோதமா நம்ம செய்த பாவங்கள் ஏதாவது இருக்குமானால் அவர் என்ன பண்றாரு, அது கடலின் நடு ஆழத்துல போட்டுறாரு. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்மளுடைய பாவங்களை தூர தள்ளி வைக்கிறார். ஏன் தெரியுமா? அவரு நம்மளை மன்னிச்சிடுவார், நம்மளை மறந்துடுவார். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அதையே நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணுவோம், ஐயோ நான் இந்த மாதிரி செஞ்சேன், ஐயோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், ஆண்டவரே என்னை மன்னிங்க மன்னிங்க, அதையே நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆண்டவர் நம்மளை மன்னித்து மறந்துடுவார், நம்ம மறக்காம அதையே வச்சுக்கிட்டு இருப்போம். அதே போலதான் இன்னைக்கு நிறைய பேர் பண்ற தவறு என்ன தெரியுமா, டைரியில எழுதி வச்சுக்கிறது. நல்ல விஷயங்கள் எழுதுங்க, பின்னான காலத்துல உதவும், அது அவங்களுக்கே கூட நம்ம நல்லது செய்யலாம். ஆனா கெட்ட விஷயங்களை அன்றைக்கே மன்னித்து மறந்து விடுங்க, அது எதுலேயுமே எழுதி வைக்காதீங்க. இன்னொரு நாள் நல்லா போயிட்டு இருக்கிற உறவு கூட என்ன பண்ணும், மறுபடியும் ஒரு கசப்புக்குள்ளாக உங்களை காட்ட வேண்டிய சூழ்நிலைமைகள் வரும். எனவே தேவ பிள்ளைகளே, மன்னித்து மறங்கள். உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன். பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தின் பிற்பகுதி பாருங்க. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி போகிறேன். இப்படிதான் நீங்க பின்னாடி என்ன நடந்ததோ அதை எல்லாவற்றையும் மறந்துடுங்க. நீங்க அவங்களுக்கு நூறு நன்மைகளை செஞ்சிருப்பீங்க. அந்த ஆஹ் தொண்ணூத்தி ஒன்பது ந-, நன்மைகளை செய்து ஒரு தவறு செஞ்சிருந்தா கூட அந்த தொண்ணூத்தி ஒன்பது ந-, நன்மைகளை பின்னுக்கு தள்ளிவிட்டு ஒரே ஒரு தவறு முன்னாடி வச்சு உங்களை அதை எப்போதும் அதை சொல்லி சொல்லி குற்றப்படுத்தி கொண்டே இருப்பான். இதுதான் மனுஷன். ஆனா தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. அது கடலின் நடு ஆழத்துல போட்டுட்ட, நீ இனிமே அதை நினைக்காத. இதுதான் தேவன். மன்னித்து மறக்கிறதை கற்றுக்கொள்ளுங்கள். உலக மனிதர்கள் ஒண்ணு சொல்லுவாங்க, மன்னிக்கிறவன் மனிதன், மன்னித்து மறக்கிறவன் கடவுள். அதனால நம்ம வந்து கடவுளுக்கு சமமா ம-, வர முடியாது. ஆனா மன்னித்தா அது மறந்தும். உள்ளான மனசுல இருந்து நம்ம மன்னிச்சோம்னா கண்டிப்பா அது நம்ம மனசை விட்டு மாறும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. எத்தனையோ பேர் இருதயங்கள்ல ஆஹ் பலவிதமான மனஸ்தாபங்கள், கோபங்கள், வைராக்கியங்கள், இது எல்லாவற்றையும் நீக்கி போட்டு கிறிஸ்துவுக்கு ஏதுவான சிந்தையில நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. எல்லா கசப்புகளும் மாறட்டும், எல்லா கோபங்களும் மாறட்டும், மனஸ்தாபங்களும் மாறட்டும், பழைய வடு காயங்கள் மாறட்டும். என் தேவன் அவங்களுக்கு உதவி செய்யும்படியா அவங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாரையும் மன்னிக்க மறக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.